Hi hello welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சில் இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்க்கலாமா? இன்றைக்கி எந்தெந்த சுச்சுவேஷன்லலாம் நம்ம வாய்ப்பை நம்மளே க்ரியேட் பண்ணிக்கணும், ஸோ இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வேண்டும்படி செல்லும் உடல் கேட்டேன், நசையர் மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர்தரும் உயிர் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ என மகாகவி பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய யூத் லீடர்ஷிப் சமிட் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பன்னிரெண்டாம் நாள் அக்டோபர் மாதத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்திலிருந்து பல்வேறு கல்வி நிறுவனத்திடமிருந்து வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் உள்ளிட்ட இந்த அவைக்கு என்னுடைய பணிவன்பான வணக்கம். சாதாரணமா எல்லா ஸ்பீக்கர்ஸ்க்கும் ரெண்டு டைம் க்ரௌட்ல பேசுறதுங்கிறது சேலஞ்ச். ஒன்று வந்து லஞ்ச் டைம்ல பேச சொல்லுவாங்க, இன்னொன்று லஞ்ச் முடிச்ச உடனே பேச சொல்லுவாங்க. இது ரெண்டுமே பெரிய சேலஞ்சான ஒரு டைம். எனக்கு வந்து சரவணன் போஸ்ட் லஞ்ச் ப்ரோக்ராமை கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக என்னை அனுப்பி இருக்கிறதே வந்து உங்க எல்லாரையும் எழுப்புறதுக்கு தான் அப்படின்னு வேற என்னை சொல்லி வேற கூப்பிட்டாங்க. எங்க எல்லாரும் கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்களேன். இன்னும் நீங்க உட்காரல, சொல்ற பேச்சு கேட்டு நிமிர்ந்து உட்காருங்க, சொல்றது கேளுங்க, நிமிர்ந்து உட்காருங்க. சொல்ற பேச்சு கேட்டு நிமிர்ந்து உட்கார்ந்த இளைஞர்களுடைய வாழ்க்கையில இதோ இந்த வினாடி ஒரு அற்புதம் நடந்திருக்கு. உட்கார்ந்த இடத்துல இருந்தே ரெண்டு இன்ச்சு உயர்ந்திருக்கும். இந்த ஆண் பெண் குழுமி இருக்கக்கூடிய கூட்டத்துல பேசும்போது ஒரு ஸ்பீக்கரா நான் அப்சர்வ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றேன். கேர்ள்ஸ் பக்கமா இருந்தா முகம் தெரியும், இங்கிருந்து பார்க்க முகம் தெரியும், இப்படி பாய்ஸ் பக்கம் பார்க்க தலைமுடி தெரியும். ஏன்னா அவங்க எல்லாருமே ரொம்ப பிஸியா இருப்பாங்க, பெண் பிள்ளைகள் கொஞ்சம் அலர்ட்டா இருப்பாங்க. இதை நான் எப்பொழுதுமே பார்த்துருக்கேன். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, ரெண்டு பேருமே ரொம்ப ஆக்டிவா இருக்கிறீங்க. எனக்கு ஒரு ரொம்ப குறைவான நேரம் தான் கொடுத்திருக்கிறார்கள் பேசுவதற்கு. எல்லா ஸ்பீக்கர்ஸ்க்கும் அவ்வளவுதான் டைம். ஏற்கனவே நம்ம வந்து ரன்னிங் ஷார்ட். இந்த ஒரு சில நிமிடங்களுள், ஒரு பதினைந்து இருபது நிமிடங்களுள் உங்கள் மத்தியில் நான் என்ன பேசிவிட முடியும் என்று எனக்குள் ஒரு அலைமோதல் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு விஷயம் சொல்லி நான் இந்த பேச்சை தொடங்குகிறேன். மாணவ கண்மணிகளே, யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது.
அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேர்கிறதோ நம்முடைய வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும். பல நேரங்களில் வாழ்கின்ற காலத்தில் எட்ட வேண்டிய உயரத்தை பலர் எட்டாமல் இருப்பதற்கு காரணம் அவர்கள் வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய சொல் அவர்களை கடந்து போகின்ற பொழுது அதை சரியாக அடையாளம் கண்டு அதை கைப்பிடித்துக் கொள்ளாததுதான். நம்மில் பல பேருக்கு ஒரு ஆட்டிடியூட் இருக்கு. ஆர்ப்பாட்டமாகவும் அலங்காரமாகவும் பொழுதுபோக்காகவும் நகைச்சுவையாகவும் பேசக்கூடியவர்களுடைய பேச்சை எளிதாக நாம் கவனித்து விடுகிறோம். பல நேரங்களில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் இல்லாமல், ஆடம்பர சொற்கள் இல்லாமல், அலங்கார நகைச்சுவைகள் எதுவும் இல்லாமல் ஆழமான சிந்தனைகளை சொல்லக்கூடியவர்களை நான் கேட்டிருக்கிறேன். பலர் அந்த பேச்சை முன்னம் நான் சொன்னவர்களை கேட்பது போல் கேட்பதில்லை. கேட்கின்ற பயிற்சி யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் பேசக்கூடிய உரிமையை பெறுகிறார்கள். யார் அப்படி பேசுகிறார்களோ அவர்களை கண்டு இந்த உலகம் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிறது. கவனமாக கேட்கக்கூடியவர்கள். இந்த மூணு செஷன் இருக்கு, மூணு செஷன்லயும் மூணு பேர் பேச போறோம். ரெண்டு பேர்கிட்ட மட்டும் ஜாகிரதையா இருந்திருங்க. இந்த மூணு செஷன் மட்டும் அவங்க தான் இப்போதைக்கு இந்த ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் உங்க வாழ்க்கையை சீரழிக்க போறவங்க. ரெண்டே பேர் தான். ஒருத்தங்க உங்க வலதுபுறத்துல உட்கார்ந்திருக்காங்க, இன்னொருத்தவங்க உங்க இடதுபுறத்துல உட்கார்ந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேர்கிட்ட இருந்து நம்ம நம்மளை பாதுகாத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் சில விஷயங்கள் நம் காதுகளுக்கு வந்து சேரும். நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன், சிந்தனைகளை வாயிலே குப்பைகளாக கொண்டு தேடிக்கொண்டே இருப்பார்கள். எங்கே குப்பை தொட்டி கிடக்குதுன்னு பக்கத்துல உட்கார்ந்திருக்கவங்க காதுல போட்டு விட்டுருவாங்க. உங்களை கடந்து எந்த ஒரு சிந்தனை சொல்லும் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக நான் மிக விழிப்புணர்வோடு இந்த பதினைந்து நிமிடங்களை செலவழிக்கப் போகிறேன். இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் என்று எனக்கு தெரியாது, ஆனால் நான் புல்லாங்குழலில் தான் புல்லாங்குழல்களிடத்தில் தான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்கின்ற மன உறுதியோடு தொடங்குகிறேன். சமீப காலமாக ஒரு மிகப்பெரிய பழிச்சொல், அது ஒவ்வொரு தலைமுறையும் சொல்லுவதுதான். ஆனால் சமீப காலமாக இன்றைய தலைமுறையில் இருக்கக்கூடிய இளைஞர்களின் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு பட்டியல் வைக்கப்பட்டிருக்கிறது. நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன். நாற்பது வயதில் ஒருவர், ஐம்பது வயதில், அறுபது வயதில் ஒருவர் இந்த உலகத்தில் சாதனையாளராக வருகிறார் என்றால் அதற்கு பின்னால் அவர் ஒரு முப்பது ஆண்டுகள் அல்லது நாற்பது ஆண்டுகள் செலவழித்திருப்பார். இளமையிலிருந்து தொடங்குவதுதான் மிகப்பெரிய அளவிலே போய் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான கால எல்லை. சரவணன் என்னிடத்தில் சொன்னார்கள், ஒரு இரண்டாயிரம் இளைஞர்களிடத்தில் நீங்கள் பேசப் போகிறீர்கள், தலைமைத்துவத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னார்கள். சட்டுன்னு மனசுல ஒரு விஷயம் வந்ததுங்க. முதுமைக்கும் இளமைக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? இங்க தமிழ் தெரியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க நம்புறேன். முதுமைக்கும் இளமைக்கும் வித்தியாசம். இளமை என்பது மை நிரம்பிய பேனா, எழுத தெரியவில்லை. முதுமை என்பது எழுத தெரிந்த பேனா, மை இல்லை. இந்த மை நிரம்பிய பேனாவுக்கு எழுத தெரிந்து விட்டால் அவர்களால் இந்த சமூகம் பயன்படும் என்று நம்புகின்ற காரணத்தினால்தான் ஐசிடி போன்ற நிறுவனங்கள் இளைஞர்களை நோக்கி பாய்ந்து வருகிறது. உங்கள் மத்தியில் உங்களை பற்றி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். நான் அந்த பட்டியலை வாசிக்கிறேன். உங்களில் யாரேனும் அப்படி இருந்தால் திருத்திக் கொள்ளுங்கள். நான் அப்படி இல்லை என்றால் இதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். பட்டியல் தொடங்குகிறது.
இன்றைய தலைமுறையின் போக்கு பயமாக இருக்கிறது என்பது அந்த செய்தியினுடைய வாக்கியம். பிடித்த ஒரே பொருள் இன்றைய இளைய தலைமுறைக்கு பிடித்த ஒரே பொருள் செல்போன். படிக்காமல் பாஸ் ஆக வேண்டும். நீங்க நோட் பண்ணி போட்டுட்டே வரணும். நீங்க எதெல்லாம் இல்லையோ அதை விட்டுடுங்க, எதெல்லாம் இருக்குதோ மாத்திக்கோங்க. படிக்காமல் பாஸ் ஆக வேண்டும், கஷ்டப்படாமல் வேலை கிடைக்க வேண்டும், யாருக்குமே மரியாதை தரக்கூடாது, தனக்கு தெரியாத விஷயம் என்பது எதுவுமே இல்லை, எல்லாமே உடனே கிடைக்க வேண்டும், காசுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், சினிமா, கிரிக்கெட், செல்போன் இவைதான் உலகம், பெண்கள் மீது மரியாதையே இல்லை, ஆசிரியர்கள் மூத்தோர்கள் எல்லாம் புழு பூச்சி மாதிரி, வரலாறு, பண்பாடு, கலை, இலக்கியம், அரசியல் குறித்த அடிப்படை புரிதல்கள் கூட இல்லை, ஒரு பேங்க் செலான் கூட நிரப்ப தெரியாது, ஒரு வரி கூட வாசிக்கிறது கிடையாது, தப்பில்லாமல் தமிழோ ஆங்கிலவோ எழுதவோ பேசவோ தெரியாது. கைத்தட்டி காட்டி கொடுக்காதீங்க. ஒரு விஷயத்தை கோர்வையாக சொல்ல வராது. வீதியில் நின்று விஷம் குடித்துக் கொண்டிருந்தாலும் அதையும் செல்போன் எடு செல்போனில் செல்ஃபி எடுத்து போட வேண்டும். பள்ளி சீருடையுடன் கூட டாஸ்மாக் போகிற அளவுக்கு தைரியம். சின்ன வயசிலேயே வாய் திறந்தாலே கெட்ட வார்த்தை. எப்போதாவது ஏதாவது ஒரு போதையில் தன்னை மூழ்கடித்துக் கொள்ள விரும்புகின்ற மனநிலை. எதிலும் நிரந்தரமாக நிலை கொள்ளாத அலைபாயும் மனம். உள்ளாடை தெரிய பேண்ட் போட்டு காண்டாமிருகம் போல முடிவெட்டி எவரையும் கண்களை பார்த்து பேச முடியாமல் வினோதமாக வெறித்த பார்வையுடன் நடப்பது. இந்த அபாயத்தை சமூகம் இன்னும் முழுமையாக உணரவில்லை. பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கும் ஓரளவுதான் தெரியும். பெற்றோரின் அளவுக்கு மீறிய செல்லம்தான் சகலத்திற்கும் காரணம். தங்களை அறியாமல் அவர்கள் இவர்களை அனைத்து அடாவடித்தனங்களுக்கும் துணை போகிறார்கள். அவர்கள் பார்க்கிற பிள்ளைகள் இல்லை இவர்கள். இவர்கள் உள்ளுக்குள் வேறொரு ஜோம்பியாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளியில் படிக்கிற போது அவன் தன்னை முழுமையாக வெளிப்படுத்துவதில்லை. இவர்களுக்கும் இந்த இரு திலை தலைமுறையினருக்கும் மலையளவு வித்தியாசம். மேற் சொன்னவை ஏதோ ஆண் பிள்ளைகளுக்கு மட்டும் என்று எண்ண வேண்டாம். இரு பாலருக்கும் அது பொருந்தும். காலம் காலமாக மூத்தோர் இளையோர் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டாக இதை எண்ணிவிடாதீர்கள். கடந்த பல்லாயிரம் வருடங்களில் இப்படி ஒரு ரசனை குறைந்த, சுய சிந்தனை இல்லாத, சோம்பலும் அலட்சியமும் கொண்ட தலைமுறையை இந்த உலகம் சந்தித்ததே இல்லை. எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு. வரிசையா இந்த தலைமுறை, மூத்த தலைமுறை இளைய தலைமுறையின் மீது சுமந்து கொண்டு சுமத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பட்டியல். உள்ளபடியே நான் ஆழமா யோசிச்சு எல்லாத்தையும் படிக்கிறேங்க. ஒரு ரெண்டு மூணு தாங்க நான் ஆசிரியராக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் உங்கள் வயது குழந்தைக்கு பெற்றோராக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் நான் கண்டுபிடித்திருப்பது ஒரு ரெண்டு மூணு விஷயம் தான். இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இளைஞர்கள் மீது வைப்பதற்கு என்ன காரணம் என்றால், நான் இப்படி யோசிக்கிறேன், அதிக அதிகமான தகவல் தொழில்நுட்ப அறிவியல் சூழலில் மூத்தோருக்கு உங்கள் மீது அதிக அதிகமான எதிர்பார்ப்பு இருக்கிறதோ என்றுதான் நான் யோசிக்கிறேன். இந்த எதிர்பார்ப்புகள் தான் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு காரணமாக இருக்குமோ என்று யோசிக்கிறேன். இந்த குற்றச்சாட்டுகளை உங்கள் காதுகளில் நான் போட்டுவிட்டேன். இதில் ஏதேனும் ஒன்றிலாவது உங்களுடைய மனமோ வாழ்க்கையோ இருந்தால் அதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு வாய்ப்பிற்காகத்தான் இதை நான் வாசித்தேன். என்னை இரண்டு பேர் எப்பொழுதும் ஆச்சரியப்படுத்தி இருக்கிறார். ரெண்டு பேருங்க. ஒருத்தர் எப்பொழுதுமே நான் இப்ப வழியில போய்கிட்டே இருக்கும் பொழுது லீடர்ஷிப் அப்படிங்கிறது வேற எதுவும் கிடையாது. நீங்க எதிலுமே ஆர்வமாக முழுக்க அலர்ட்டா இருக்கிறது தான். சுற்றி பார்த்தால் எதையெல்லாம் மாற்ற வேண்டும், எதையெல்லாம் மாற்றக்கூடாது, அப்படியே இருக்கிறது, எது வளர்ந்து இருக்கிறது, எது தாழ்ந்திருக்கிறது என்று மனதிலே ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே நடப்பான் தலைவன்.
என்னை ஆச்சரியப்படுத்திய அந்த இரண்டு பேர் சொல்வதற்கு முன்னால் லீடர்ஷிப் அப்படிங்கிறது என்னங்கிறத நான் சொல்றேன். டூ தௌசண்ட் ஃபைவ்ல அமெரிக்க நாடு எண்பத்தி நான்கு நாடுகளில் ஆட்களை தேர்ந்தெடுத்து, அதுல பதினாறு நாடுகளை மட்டும் தேர்ந்தெடுத்து ஒரு தலைமைத்துவ பயிற்சியை நடத்தியது. டூ தௌசண்ட் ஃபைவ் இருபத்தி நான்கு நாட்கள், எட்டு ஸ்டேட் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் அதை நடத்துச்சு. கம்யூனிட்டி அண்ட் ரிலீஜியன்ங்கிற தலைப்பில் நடத்தின அந்த லீடர்ஷிப் ப்ரோக்ராம்ல இந்தியாவிலிருந்து நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தேன். அங்கே போய் நான் அந்த இருபத்தி நான்கு நாட்களும் நான் கண்ட காட்சியும், லீடர்ஷிப்னா என்ன, அவன் என்னதர் லீடர்ஷிப்னு சொல்றான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டதும், என்னுடைய வாழ்க்கையில் நான் மாணவியாக இருக்கின்ற பொழுதெல்லாம் நான் வந்து எலெக்டட் சேர்மன் ஸ்டூடெண்டா இருக்கும் பொழுதே லீடர்ஷிப் மேல ஒரு போதை எனக்கு. ஆக்சுவலா இவ்வளவு காலம் கடந்து வந்ததற்கு பிறகு இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றுகிறேன். இத்தனை ஆண்டுகால என்னுடைய அனுபவத்தில், இத்தனை மேடைகளில், இத்தனை பயணங்களில் நான் தெளிந்திருக்கக்கூடிய ஒன்றே ஒற்றை விஷயம் எது என்றால், தலைவன் என்பவன் யார் அப்படின்னா எல்லோரையும் விட சிறந்தவன் இல்லை தலைவன், தன்னை விட சிறப்பானவர்களை எவன் ஒருவன் உருவாக்குகிறான்.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப மோட்டிவாக இருந்திருக்கும் அண்ட் ஆல்சோ ரொம்ப ரொம்ப எனர்ஜி கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். கொடுத்துருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸோட மீட் பண்ணலாம். Thank you, bye.